எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel YouTube channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு John Deere 5050Dங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்கின டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்புறம் அந்த டிராக்டரோட details, location, price, book condition எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மேலும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் ஆஃபராக மிக விரைவாக உங்களுக்கு ஆஃபர் சேல்ஸ் ஆடியில் போட போகிறேங்க. அந்த குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சப்ஸ்கிரைபருக்கு நம்ம ஒரு டிராக்டர் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அதனால நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வாய்ப்பை நீங்களும் ஒரு அதிர்ஷ்டசாலியாக இருக்கலாம். அந்த டிராக்டர் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு உங்களுக்கு 2020 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி 50 ஹெச்பிங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருது. டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு டியூவல் கிளச் இருக்குது. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. டாப்பு, ஹூக்கு போட்டு பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. டயர் பாயிண்ட் பற்றி உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 60 பைசா கண்டிஷன் இருக்கும். பேக் டயர் ஒரு 60லேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி அதிகமாக உங்களுக்கு ரூட்டு மறிச்சு தாங்க ஓடி இருக்காங்க. லைட்டாக உங்களுக்கு சேறு மட்டும் லைட்டாக ஓடி இருக்குங்க. ரொம்பவே கம்மியான சேறு ஓடி இருக்குது. முழுக்க பேலரு மற்றும் ரூட்டு மறிச்சு டைலர் யூசேஜ் மட்டும் தாங்க வண்டி ஓடி இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குங்க. ஒரு சொட்டு எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. கம்பெனியில் வந்து அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, கம்பெனி ஃபிட்டட் top, ஊக்குப்பட்டு bumper எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட புக்கு கண்டிஷனுக்கு ஒரே ஒரு ஓனருங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டுங்க. வேணா இன்சூரன்ஸு பண்ணிக்கலாம். லோன் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட ஹெச்பி 50 ஹெச்பி கேட்டகிறீங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். சேனலை கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருங்க. கேட்கின்ற விலை நிமித்தம் 5,60,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் திரும்ப கண்டுபிடி செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.